அலை கடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என்ற ரசிக பெருமக்களே உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம் டேய் மறக்கம் சுப்ரீஷ் சொல்லுங்க தேங்க் யூ கிளிப்புலதான் முதலாளின்னு எல்லாரும் முறுக்கி தெரியாதீங்கடா உங்களுக்கு கணக்கு வணக்க பாத்த முதலாளியே தான் ஒழுங்கா வேலையை பார்த்துக்கணும் கிளிப்புளை தெரியுமா வணக்கம்மா ஏ வாக்கா வாடியேன் செல்லம் டா

தேனா பல மலர்களை தாண்டித்தான் வரணும் முதலாளி பாட்ட கேட்டு மூடாயிட்ட மாத்தி பாடிட்டேடா கரெக்டானா இல்ல இளையராஜாவா

எங்க ஊர்ல டவுசர் போடுறாண்டா கொடி ஏத்துறதுன்னு சொல்லுவாங்க அத நீ தப்பா நினைச்சுக்கிறாரு நீ என்ன எந்த செய்யணும் நீ ஒன்னு செய்யவேனா இவன் பேச்சிலே உனக்கு சந்தா கட்டி பிடிவே அவன் கிட்ட ஜாக்கிரதையாரு நீ போ நீ வாடா முதலாளி இவங்க கரவைக்கு நான் வேணா கோ ஆபரேட்டிவ் பண்ணட்டுமா நீ எந்த கோவா ரொட்டி பண்ணவேனா கொல்ல பண்ணி பிடிவே நீ வாடா நீ பா என்னடா மனுஷன் மொட்டி

பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நீ எதுக்கு பிளான் பண்றேன்னு தெரியே பிளான் பண்ணிட்டீல இல்ல பில்டிங் கட்டிட்டீல அல்ல அல்ல ஊஞ்சலை மொத்தம் தான் பாக்கி அல்ல அவர் கையே தான் பிரிப்பார் காதல பிரிக்கவே மாட்டார் நாளைக்கு ரெண்டு வேறு டிசிமிசி டேய் என்னச்சு கோபால் உன்ன ஆகல இன்னமேते ஆக்க போறேன்

கல்யாணம் குடும்ப குடும்பசதமா பிடிங்க ஐயோ கிடுவே நடக்கு நடக்கு நடனம் பை பவ்யம்மா பத்திரிக்கை கொடுக்க வந்தால பேசிக்கா பைட்டுங்க நிரூபிச்சிட்டு போறானே சரி வா அனியாயம் முடிந்து விட்டதே அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா சருத்தேன் நீங்கள் வேஸ்ட் கோபால் வேஸ்ட் நான் ஒரு ராசி இல்ல ராஜா

சேச்சி கரஞ்சிட்டாரு பவுமானத்துல போறியா? அவன் புருஷன் கேரளாவில பெரிய செய்வன கரண்டி. அவனுக்கு துவாயில கூட இருக்கு டேய் இன்னமே அவனோட நீங்க சேந்தீயா? அவன் நிழமத உங்களுக்கு போகடா. சரி வா. ஓ சைஸ்க்கு தோடி தோடி பா கால் கரகு பண்ணல பதிலா

மொதாளி நீங்க அப்படி சொல்லாம மொளாளி நீங்க யாரு நீங்க யாரு நீங்க யாரு எதுக்கு இந்த தம்மா முதாளி குழந்தையும் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க அந்த தெய்வங்களுக்கு ஃப்ரீயா பால் உத்தற நீங்க தெய்வத்துக்கே தெய்வம் நானா ஆமா ஆமா டேய் புள்ளையார் புள்ளிய போட்டியா நீயா பிளாஸ்ட் பேக் போயிருவேன் நீ வேலையை பாரு பாப்பா ஒண்ணு நாளே இல்லை பிரில்லியன்ட்டாவும் பேசுற அதே நேரத்துல என்னை மாதிரி கரெக்ட்டும் பண்ற என்னைக்கு இருந்தாலும் பண்ணையில எனக்கு அண்டர்ல தான் வேலை பார்க்கணும் ஓகே அடுத்த தடவை மண்டையில் அடிக்காடா சாப்பிட மாட்ட குள்ள போடுங்க அன்பு மகனே கிழிப்பு நீ சாகறதுக்குள்ளார இந்த ஊரே இல்லனாலும் ஒருத்தராவது உன்னைய என் தெய்வமேன்னு கூப்பிடணும் அப்பதான் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும் உம் டிஸ்கோ சாந்தி அடையும் முதலாளி முதலாளி உம்

ஏதோ புள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டு போறது மாதிரியே டாட்டா சொல்லிட்டு போற மாதிரி சொங்கி பாளி காப்பாத்துடா நான் கதிரே மெயின் பைடல நிக்கிற காபாத்து புல் பசியில இருக்கு போட்ற போது கத்த இருக்கு மாலே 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 அப்படியே இருக்கு அப்படியே இருக்கு நாதன் நாதன் முடி மேல இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வாய்த்தது யார் சொல்லு பாம்பே என் முதலாளி நெஞ்சி மேல நிக்கிறியே என் பாம்பே என்ன சொல்ல போகுது முதலி போட்டு பாம்பு போயிடுச்சு அது சும்மா போல ஒரு போடு போட்டதே போயிருக்கு நீ பொன்னாமலி ராத்த கண்ணை மூடிக்கிட்டு தப்பா பண்ணல அப்பத்தே அத விடுங்க முனாளி நான் உங்களை

பிள்ளை கொஞ்சம் டிஃபரன்ஸா இருக்கட்டுமே தப்பானவன வேலைக்கு செத்தது ஏன் தப்பு தானே அதே தண்டனைய நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் டே தப்பானவனே நீ கண்டினியூ பண்ற முதலாளி என்ன அசைவே முதலாளி முதலாளி ஐயோ முதலாளி செத்துட்டாரு பண்ணிக்க லீவ் முதலாளி போயிட்டாரு நான் அவள சீக்கிரம் சாக மாட்டேன் கடைசி அடிதான் கதரை வச்சு அடிச்சு புட்டு அமில் பேபி மாதிரி ஆக்டிங் முதலாளி

கருப்பு கலர் மூணாம் நம்பர் கார்ல வந்த உத்தமி முதலாளி உங்க சோழி டோட்டலா ஆப்பு நீங்க நேரா சுடுகாட்டு போய் பெரிய பல்லமா தொண்டி படுத்துக்கோங்க நான் குவாரிக்க ஆர்டர் பண்ணி குருமனெல்லாம் போட்டு முடியுட்டி அப்பா கதிரு மட்டமல்லாக்க அவ கால்ல விழுந்து தெரியாம நடந்து போச்சுன்னு இந்த படத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பா நீங்க சும்மாவ கொடுத்தாங்க கொட்டின பாலுக்கு தானே கொடுத்தாங்க அது அவங்க நாலு குதி வகுத்துல குத்தி ரெண்டு கம்பால மாடு விடாம குத்துச்சுன்னு பையில க்ளோஸ் பண்ணிடுவாங்கப்பா இத முதல்ல கொண்டு போய் குடுத்துட்டு கொடுத்துடுவாயா ராஜா சரி முதல்ல இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அவ்வளவுதானே ஆமா செல்ல வெள்ளங்கத்த ஹோல் செட்ல உன்னைய சொல்லல செல்லம் நீ போ முதலாளி உங்களுக்கு ஒரு அடி பாக்கி இருக்கு சாட்ட கம்பி எங்க வச்சிருக்கே

நல்லவங்க போய் கட்டணும்னு சொல்றீங்களே கதிரே நான் லூசுதே நல்லவங்கன்னு சென்னியே அவங்க யாரு வேற யாரு அந்த பெரியவட்டக்காரங்களா காசை திருப்பி கொடுக்கறானா மொத்த காசையும் கொடுத்துட்டாங்க இந்தாங்க புடிங்க எல்லா டீடிலா கேட்டியா சொல்ல விடலையே குழப்பிட்டானே அந்த கனக்குப் புள்ளை இதுناళి மொதாலி எந்த விஷயத்தையும் இவனை டைட்டா ஃபாலோ பண்ணுங்க கவுத்தி ஏங்க மாதிரி என்ன கதிரே

நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு சேரும் போது எல்லா சொல்லி சேர்ந்தியா பாசமலர் பார்ட் டூ சொன்னோம் போய் சொல்லி வேலைக்கு சேர்ந்து விட்டு என்ன கொண்டு வரும் என்ன கொண்டு வரும்னா என்ன கொண்டு வரும் முதலாளி பெரிய விட்டு காரே வந்துருச்சு ஐயோ இந்த கதிர சாவ வீடு தேடி எடுப்பிருக்கானே என்ன நடக்க போதா வாடா போய் பாப்போம் கார் வந்து நிக்கிற ஸ்பீட பார்த்தா அவள ஆளை மாட்டாங்க முதலாளி மறுச்சுக்கிறேன் சொல்ற முதலாளி மேற்கொண்டு பேசிட்டு என்னைக்கு இந்த கதிர்ப்பை அப்பதே வேலையை விட்டு தூக்கிட்டு என்ன நம்புக முதலாளி டேய் எடுத்து சொல்றாளி நீங்க இவங்க விஸ்வாசின்னு திருப்பி திருப்பி முதனாளி சத்தியமா நான் என்ன சொல்றது டேய் நீ சொல்றா அடிச்சு ஓட விட்டதா கன்ஃபார்மா அழுத்தி சொல்லுங்க தெரு ஓட விட்டு